இவ்வளவு ஒசரமா வளர்ந்தவொன்ன பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சாங்க எப்படியா முடியும் நீங்க எல்லாரும் தேர் தொலைச்சிட்டு தலைய தேடி சொல்றீங்களே இது என்ன அது நியாயம் ஏப்பா தமிழர் சே தமிழர் சே என்னது ரயில்வே ஸ்டேஷன் எவனையுமே காணும் அம்முன்னு இவன போய் எங்க தேடுறதாய் டே பஞ்சம் என்ன டே ஆட்டுறத நிறுத்துறா ஆமா நீ தூரா ஆமா இங்க ஏர்போர்ட் எங்க இருக்கு என்னது ஏர்போர்ட்டா ஆஹ் இருக்கா உனக்கு ஊட்டில ஏதோ ஏர்போர்ட் இருந்துதுரா இப்ப எடுத்துக்கானுங்க சரி அத விடு நீ இந்த ஊர்ல இந்த வியாபாரத்தை எவ்வளவு நாளா பண்ற எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம் டேய் பண்ணாத உங்க தாத்தா தான் பஞ்சு முட்டை வியாபாரம் பண்ணானே நீயாவது ஒரு பஞ்சு மில்ல வெச்சிர கூடாது குல தொழிலங்க விட முடியாது சரி நாலு நாளைக்கு முன்னால அமெரிக்கா வந்துன்னு சொல்லி ஒரு டக்கால்டி பாத்தி எஸ்கேப் ஆயிட்டான் அவன் இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் ஏறி போறத நீ பாத்தியா யோ தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளவுன்னு தெரியுமா உனக்கு டேய் நாம் இருவர் நமக்கு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவருன்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவருன்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலமைக்கு கொண்டு வந்து விட்றாதீங்கடா ஜன பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சிக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை உணைக்க முடியாது அவன் சொல்லல சொல்லலை ஐயோ ஏன்டா கூட்டிக்கிறேன் நான் உன்னை என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பாத்தியான கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பாக்கல போனா போக இதான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்கதையை பேசி பேஸ் பண்ணிட்டேன் அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து நாள் தான் டைம் கொடுத்துருக்கா நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன் நான் எப்படா கண்டுபிடிக்கிறது கேட்டா தாத்தா பண்ணி

உங்களை ஜமீனே இல்லீங்க யாரும் உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ணு தெரிஞ்ச நீங்க பொண்ண கூட பாக்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சுங்களேன் அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை நீங்க இருக்கீங்களா இருக்கீங்க சுத்தி எல்லாம் காத்தலையாவே இருக்கேடா உங்களை நான் எங்கயும் பாத்துருக்கேன் நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க நீங்க மூணு மாசத்துக்கு முன்னாள் என்ன பகிர்ந்து அப்படியே கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு வலி புதுகுலி என்னது வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நம்ம உங்களை பாத்துக்கிறோம் ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி பதினாறு வயசு பொண்ணு தலையில கட்டிட்டாங்க என்னது பதினாறு வயசா ஆமாங்க இதெல்லாம் நியாய தரமாக நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்காய் மேலே ஏ படுத்துக்கிறேங்க ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைங்க பதில் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காமான் தொண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு கால அமுக்கு முழுக்குன்னு ஐயோ பாவிங்களா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிப்பேட்டேன் வயசுல

போயிருச்சு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கல ஓம் துமங்கலீதியும்

Thank mm -hmm. you.

எங்க போயிருப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளேயில் நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா இजेक्टமெனே சைடல வருஞ்சானே ஒடிடியா கேடியா கேடியா எங்க போறே நேர போ சிக்கு சிக்குது வண்டி ஆடவே இருக்கு இவளா உங்க பக்தகோடிகள் என்னாரு கோயிலல பூஜை பண்ணும்போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போும்போது வந்திருக்கல எல்லாரும் நேராண்டயா ரோட பார்த்து நான் எங்க தானா போறது இந்த ஊர்ல நல்ல நல்ல கட்டாரு பயப்படாது கெட்டிய புரிஞ்சுக்க

மழை பெய்ய மாதிரி போயிட்டு ஆஹா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தனிப்பட்ட எல்லாம் போக்குங்க நோயில போன பகவான் போச்சு நார் போனேன் நிக்காம போன பகவான் போச்சு ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான்

Oh, see, sir, no, no, His part is some because it's the place we so. What's your qualification? Oh, uh, yeah, as a qualification. If it makes no ..based, it's a qualification. <laughs> uh, baby, in India, it's so tall, or not Make it so shitty? <laughs> yeah. Oh, what is His back is bigging and padding, but what is it? Yeah, no. Yeah. Oh, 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 oh. oh, oh. Hi. <laughs> Hello, lawyers. Hoppa? <laughs>

நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்களை தலைக்கு தலைப்பாவே எனக்கு அழகான பொண்ணுகளை பார்த்தா பழக்கம்